ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். இப்போ என்ன ரவின்னா வியாபாரத்து போலே எங்கேயோ காட்டு சைடில் நிற்க மாதிரி இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா காடும் வீடும் சேர்ந்த இடம் தான். இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காடு, அந்த சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடெல்லாம் இருக்குதா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீடெல்லாம் இருக்குது. இந்த வீட்டுக்கிட்ட தாங்க நான் டான்ஸ் எல்லாம் பண்ணிக்கிருந்தேன். ஒரு 4-5 வீடியோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டான்ஸ் பண்ணிக்கிற வீடியோ தான். பாத்திரம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது. ஓகேங்களா, வியாபாரத்துக்கு வந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கேன். அதுமாதிரி கொஞ்சம் பழசு 2-3 நாளாக வந்து வாங்கி வச்சுட்டு நான் தான் சொல்ல முடியலங்க. அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 சாக்கு 3 சாக்கில் ஒரு 5 சாக்கு கிடைக்கும். அப்புறம் மறுநாள் அதை வந்து ஏற்றிட்டு வர முடியாது. அதனால் மறுநாள் அதே இடத்துல கொஞ்சம் வேறு ஒரு இடத்துல இறங்குவோம். அந்த அதாவது ஒரு இந்த சைடில் இன்றைக்கி ஒரு நாளைக்கு போகணுமா, வேறு ஒரு சைடு இன்றைக்கி ஒரு நாளைக்கு போவோம். அப்படி வாங்கி ஒரு 10 சாக்கு 15 சாக்கு ஆகும் போது தான் நமக்கும் கட்டுப்படி ஆகணும்ல. ஏன்னா வண்டிக்குள்ளே 200 ரூவா 300 ரூவா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வாங்கி வச்சுட்டு வியாபாரத்தை ஏற்றிட்டு போய் கடையில் கொடுக்குறது தான். சொந்த வண்டி நம்ம தனியாக ஒரு சதீஷ் வச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம் பார்த்திங்களா. அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா டெய்லி அன்னன்னைக்கு நம்ம 100 ரூவா பழசு கிடைச்சாலும் நம்ம வண்டியில் எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு போகிறது தான். அதேமாதிரி வச்சுட்டும் போக முடியாது. ஏன்னா நம்ம எப்படினாலும் வீட்டுக்கு தானே போகிறோம், அதனால் அப்படி கொண்டு போயிடுறோம். அது டெய்லி அன்னன்னைக்கு கிடைக்கிற வியாபாரத்தை அன்னன்னைக்கு தூக்கிடலாம் வண்டி இருந்தால். பட் இப்போ வண்டி இல்லாதனால நான் எடுத்து வச்சுட்டு தாங்க கொண்டு போகிறேன். அடுத்த விஷயத்துக்கு வரோம். எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ரவி அண்ணா நீங்கள் வந்து டான்ஸ் வீடியோவே ஒரே போடாதீங்க, கொஞ்சம் பேசி வீடியோ போடுங்க, அது எங்களுக்கு பார்க்கணும் போல் இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்லாம் கமெண்டில் சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், 2-3 வீடியோக்கு முன்னாடிலாம் டான்ஸ் வீடியோ அதில் வந்து யார் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா கபில் கபில் அப்படிங்கிறவங்க வந்து போட்டிருக்காங்க. நான் என்னங்க பேசி வீடியோ போட, அதனால தான் கொஞ்சம் மடியாகவே இருந்துச்சு. என்ன நம்ம பேசி வீடியோ போட, அதான் வண்டியில் இருந்தேன்னா வியாபாரத்தை முடிச்சோன்னே வீடியோ போடலாம், என்ன போடலாம் அப்படி யோசனை பண்ணிட்டே இருந்தேன். சரி ஏதாவது போடலாம், ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கேன், பேசி வீடியோ போட்டாலும் எங்களுக்கு பிடிக்கிற ரவி அண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அவங்களுக்காக வேண்டி தான் இன்றைக்கி, அவங்க இல்லை நிறையா பேரும் கேட்குறது தான், அதில் எல்லாருக்கும் சேர்ந்து இன்றைக்கி வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் அன்றைக்கி வியாபாரத்துக்கு வந்த இடத்துல தான் வீடியோ போட்டுக்கிருக்கேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இங்கே தாங்க டான்ஸ் பண்ணிக்கிறேன். அதேமாதிரி எப்படி ரவி அண்ணா நீங்கள் இப்போ வியாபாரத்துக்கு போகிற இடத்துல டான்ஸ் வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிறைய இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வீடியோவில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த விறகுல அப்படி அடிக்கடிக்கு வச்சுருந்தாங்க. இப்படி விறகுல அடிக்கடிக்கு வைக்கும்போது அதில் வந்து கேமரா போய் செல்லை போய் வச்சு ஆன் பண்ணிவிட்டு டைமு செக் பண்ணி ஆன் பண்ணி விட்டு டான்ஸ் பண்ணது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 2-3 வீடியோ பார்த்திங்கன்னா தொடர்ந்து வீடியோ நான் இங்கே வியாபாரத்துக்கு வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரங்களே நான் பிடிக்கிறேன்னா நீங்கள் வேணால் வீடியோ டான்ஸ் பண்ணுங்கள், நான் வேணால் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி 2-3 வீடியோஸ்லாம் அந்த வீட்டுக்காரங்களே மொபைல் பிடிச்சி நான் டான்ஸ் பண்ணதான். அதுமாதிரி எங்கெங்கே போகிறோமோ அங்கங்கே யாராவது நின்னாங்கன்னா கேட்பேன், ஒரு டான்ஸ் பண்ணுற வீடியோ பிடிக்கிங்களா அப்படின்னு கேட்பேன். ஒருத்தங்க ஓகே அப்படிம்பாங்க, ஒருத்தங்க என்ன சொன்னால் அதெல்லாம் வேண்டாங்க அப்படின்ட்டு இருப்பாங்க. அதெல்லாம் எங்களுக்கு டைமில் ஒருத்தன் வெக்கப்படுவாங்க, ஒருத்தங்க சரி கொண்டாங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி தான் என்னுடைய வீடியோஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. அதேமாதிரி அங்கேயும் நம்ம இங்கே நம்ம ரூமுக்கிட்ட என் ரூமுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று கோபி பக்கத்து ரூமில் இருக்க கோபி அந்த ஆட்டோ எடுத்துகிட்டு வியாபாரம் பார்க்குறப்ப அந்த பையன் கோபிகிட்ட பிடிக்க சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா ஆசிரியர் பிடிப்பார். இன்றைக்கெல்லாம் ஒரு டான்ஸ் வீடியோ போட்டிருந்த பாருங்க. நேற்று இந்த பாத்திரமாக வச்சு போட்ட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் நான் வீடியோ போய் பிடிச்சது. அப்படி ஒன்று ஒன்று யாராவது யாராவது நிற்கிறாங்களோ எங்கெங்கே போய் வீடியோ ஒரு பிடிக்க டைம் கிடச்சி ஒரு தோணுச்சுன்னு வச்சுங்க, உடனே அங்கங்கே நின்று யாராவது நின்னா வீடியோ பிடிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறதா. நான் ஸ்டாண்டெல்லாம் எதுவுமே கொண்டு வர்றது கிடையாது. நான் ஒன்லி ஒன்று வீட்டிலேருந்து கொண்டு வர்றது இந்த துண்டு இந்த பாத்திரம் மட்டும்தான், சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் என்ன ரவியான லென்த் வீடியோலாம் போடவே இல்லை அப்படின்லாம் கேட்குறாங்க. அது என்ன கேட்டிங்கன்னா கண்டென்ட் எடுத்து ஒரு நடிக்கணும், அதுக்கேற்றாப்புல கதையெல்லாம் செக் பண்ணி எல்லாம் எடுத்து அதுக்கெலாம் ஆள் ஜாயின் பண்ணணும். அதனால தாங்க போடுறதே கிடையாது, வேறு ஒன்றுமே நினச்சிக்கிடாதீங்க. பட்டு நடிக்க தெரியாமலாம் இல்லை, பட் எந்த கேரக்டராக இருந்தாலும் நடிச்சுக்கலாம், நமக்கு ஒரு விருப்பம் தான். பட்டு கண்டென்ட் கிடைக்காம ஆள் ஜாயின் பண்ணாமல் கேமரா பிடிக்க ஆள் இது இல்லாமல் எப்படிங்க நம்மளால் ஒரே ஒரே ஆளை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இதுதான். சரி, நான் இப்போ ஏதோ பேசி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். கபில் உங்களுக்காகத்தான் மெயினாக, ஏன்னா நீங்களும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. 2-3 வீடியோ இருந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, ஐயோ இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்ம என்ன பண்ண அப்படின்னு. மறுநாள் பார்க்கல, கமெண்ட் பண்ண மறுநாள் நான் டான்ஸ் வீடியோ போடுவேன், அதுக்கு மறுநாள் டான்ஸ் வீடியோ தான் இப்படி இருந்துச்சு. அதனால் தோது இல்லாத ஒரு காரணம் தான், ஓகேங்களா? சரி பாருங்கள், ஏதாவது கண்டென்ட் கிடச்சி ஜாயின் பண்ணி நடிக்கிற மாதிரி இருந்தால் தொடர்ந்து நம்ம வீடியோ போடுறேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 50,000 சப்ஸ்கிரைபர் வந்தால் நான் கண்டிப்பாக என்னுடைய லைஃப் ஸ்டோரி, சரிங்களா, என்னுடைய வாழ்க்கையில் நடந்து நாங்கள் எங்கள் அம்மா அப்பா எப்படி இந்த ஊருக்கு, அதாவது எங்கள் அம்மா அப்பா வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் தேவிப்பட்டினம், அம்மா வந்து பார்த்திங்கன்னா கேரளா கோட்டயம், சரிங்களா? அவங்க வந்து எப்படி லைஃப்பை எப்படி ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணாங்க, எப்படி லைஃப்பை ரன் பண்ணி எங்களெல்லாம் வளர்த்தாங்க அப்படிங்கிறதுக்காகவே அந்த காலத்துலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம போடலாம்ங்கிற ஒரு ஆசை தான். பட் எல்லாத்துக்கும் டைமுக்கு ஒத்து வராதனால தான். இருந்தாலும் தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள், டைம் கிடைக்கும்போது நான் போடுறேன், சரிங்களா? நிறைய பேர் எதிர்பார்த்ததும் அதுதான். அதேமாதிரி நான் இந்த அளவுக்கு நான் யூடியூப்பில் நிலச்சி நிற்க காரணமும் ஒரு சென்னையில் உள்ள ஒரு சிஸ்டர் தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. 40 சப்ஸ்கிரைபர் வந்து 41 சப்ஸ்கிரைபர் அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. நான் அன்றைக்கி சொல்லியிருந்தேன் 50,000த்துக்கு மேலே வந்தால் கண்டிப்பாக நான் உங்களை வந்து சொல்லுவேன்க்கா, நான் சென்னை வரும்போது உங்களை பார்ப்பேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். பட்டு இன்ஸ்டாகிராம்லேருந்து இப்போ நான் செல்லு மாற்றினால அது போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என் செல்வத்தில் அந்த செல்லை கொடுத்துருக்கேன், அதை எடுத்து பார்க்கணும் எப்படின்னு பார்த்துட்டு அவங்க பேசி ஆடியோலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நான் எடுத்து விட்றேன், சரிங்களா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடா, கேரளாவா, கர்நாடகாவா எதுன்னு பார்த்தீங்கன்னா அது எதுவுமே இல்லை. அவங்க வந்து ஆந்திரா லாங்குவேஜ் அவங்களே சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? நம்ம அதாவது நம்ம வீடியோ பார்க்குற எத்தனை பேர் எந்தெந்த ஊர்லேருந்து நான் பார்க்குறாங்க பாருங்கள், சரிங்களா? ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து பாருங்கள், நான் டைம் கிடைக்கும்போது வீடியோ எடுத்து விட்றேன், சரிங்களா? ஏதாவது போராக இருந்தாலும் சகிச்சுக்கோங்க, ஓகேங்களா? பாருங்கள், நான் வியாபாரம் பார்க்குறேன், ஓகேவா? பாருங்கள் பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க, ஓகேங்களா? கபில், உங்களுக்கு சந்தோஷமாக என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, எல்லோரும் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? பாய்ங்க, பாய் பாய் பாய்.